வணக்கம் நண்பர்களே. கடவுள் தன்மை என்பது வேறு, கடவுள் என்பது வேறு. கடவுள் தன்மைங்கிறது ஒரு குணம், ஒரு வகை தன்மை, தண்ணீரின் குளிர்ச்சி போலன்னு சொல்லலாம். கடவுள்ங்கிறது ஒரு வெளிப்பாடு, ஒரு உருவம், ஒரு வடிவம். அந்த கடவுள் தன்மையை கடவுளுங்கிற உருவத்தின் மூலமாக நாம் வெளிப்படுத்துகிறோம். கடவுள் தன்மைக்கு வந்து எல்லையே கிடையாது. கடவுள்னாலே நம்ம எல்லையற்றவர்னு சொல்கிறோம். உண்மையில் கடவுள் தன்மைக்கு தான் எல்லை கிடையாது. இதுதான் கடவுள் தன்மைன்னு சொல்ல முடியாது. இப்போ கடவுள் அன்பானவர் அப்படின்னா அன்புக்கு எல்லை உண்டா? பாசத்துக்கு எல்லை உண்டா? நீதிக்கு எல்லை உண்டா? இப்போ இது எல்லாவற்றின் குறியீடு தான் கடவுள். ஆனால் கடவுளுங்கிறது ஒரு வடிவம். அதனால் நம்ம கடவுள் தன்மையை தான் உண்மையில் கருதணும். ஆனால் அந்த கடவுள் தன்மையை நாம் வெளிப்படுத்த முடியாது. அது ஒரு ஒளி என்பது ஒரு தன்மை, வெளிச்சம்ங்கிறது ஒரு தன்மை. அதை வெளிப்படணும்னா ஏதோ ஒரு பொருள்லேருந்து தான் வெளிப்படணும் இல்லையா? தீயிலிருந்து வெளிப்படணும், ஒரு விளக்குலேருந்து வெளிப்படணும், சூரியன்லேருந்து வெளிப்படணும். அதை போல் அந்த கடவுள் தன்மை வெளிப்படும் ஒரு உருவம், வடிவம் தான் கடவுள். ஸோ கடவுள் தன்மையில் பல விதங்கள் உண்டு, வகைகள் உண்டு. அதனால் கடவுள்லையும் பல விதங்கள், வகைகள் உண்டு. இதை பெரும்பாலும் மேலை நாட்டினர் வந்து இந்திய மரபை இழிவு செய்வது இங்கே இருக்கும் எண்ணற்ற கடவுள்களின் அடிப்படையில் தான். ஏன் ஒரு கடவுள் போதாதா? ஆனால் மேலை நாட்டு கடவுள்களை பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும், அவர்கள் முழுமையான கடவுள் தன்மை கொண்டவர்கள் கிடையாது. ஏன்னா ஒரு கடவுள் தன்மை என்பது பல்வேறு வித குணநலன்கள், முரண்களை உள்ளடக்கி இருக்கணும். நம்ம தனி மனிதர்னு எடுத்துக்கிட்டோம்னா நாம் எப்போதுமே அன்பாக இருக்க மாட்டோம். எப்போதுமே அன்புடன் இருந்தோம்னா லூசு மாதிரி இருப்போம். அதே போல் எப்போவுமே கோபத்தோடு இருக்க முடியாது. எப்போவுமே கோபத்தோடு இருந்தோம்னா ரத்த அழுத்தம் வந்து நம்ம உயிரோடனே இருக்க முடியாது. வாழ்க்கை என்பதில் எதுவுமே நிலையாக இருக்காது. எல்லாமே ஒரு மாறிக்கிட்டே இருக்கணும், ஏங்கிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வாழ்க்கை நிகழுதுன்னு பொருள். அதே போல் ஒரு மனிதரும் தன்னுடைய குணநலன்களிலிருந்து மாறிக்கிட்டே தான் இருப்பார். அப்போ கடவுளுங்கிறது மனிதனுடைய ஒரு பிரம்மாண்டமான வடிவம் தான். அதனால தான் கடவுளை நாம் மனித உருவில் வெளிப்படுத்துகிறோம். அப்போ கடவுளும் அதை போல் மாறிக்கிட்டே இருக்கணும். ஒரே கடவுள் மாறிக்கிட்டே இருந்தால் கஷ்டம் இல்லையா? அதனால் இந்திய மரபில் நாம் பல கடவுள்களை உருவாக்கிக்கிட்டோம். உங்களுக்கு பிடிச்ச விதத்தில் ஒவ்வொரு கடவுள்.
மேலை நாட்டினர் ஒரே ஒரு கடவுள், அது ஆணாக தான் இருக்கும். அந்த ஆண்கிறதுனால பத்தி பார்த்தீங்கன்னா, அங்கே பெண் தன்மையே இருக்காது. ஏன்னா பெண் என்பவள் அன்பின் குறியீடு, ஆண் என்பவன் அறிவின் குறியீடு. இப்போ அங்கே கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா, வெறும் அறிவுபூர்வமாக தான் எல்லாத்தையும் செய்வாங்க. அந்த அறிவும் வந்து முழுமையாக கிடையாது. அதனால தான் பத்து கட்டளைகள் இதையெல்லாம் சொல்லி, ஒரு தந்தை வந்து எப்படி வந்து குழந்தைகளை கட்டுப்படுத்தி வளர்த்துவாரோ, அதை போல தான் அங்கே வந்து கடவுள் கருதப்படுகிறார். அங்கே வந்து கடவுள் மீது அன்பு காட்டுவதில்லை, பயம்தான் இரு இருக்கு. அது ஒரு நார்மலாக ஒரு குடும்பத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு ஆணாதிக்கம் கொண்ட மரபில் எப்படி வந்து கணவனுக்கு கீழே எல்லாரும் கட்டுப்பட்டு வாழ்வாங்களோ, அந்த வழிமுறை தான் வந்து மேலை நாடுகளில் கடைப்பிடிக்கப்படுவது. இப்போ அவங்க மதம், அவங்க தத்துவ கட்டுப்பாடு, அதெல்லாமே அந்த கட்டமைப்பு இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முழுமையற்றது. அதனால தான் மேலை நாட்டு மதங்கள் உள்ளீடற்றவையாக இருக்குது. மேலை நாட்டு வாழ்க்கை முறை வந்து முழுமையாக திருப்தி தராததாக இருக்குது. ஏன்னா அவைகள் வந்து ஒரு ஆளுமையுடன் எல்லா பகுதிகளையும் எடுத்துக்கொள்வது கிடையாது, கருத்தில் கொள்வது கிடையாது. ஆனால் இன்று அவர்களுடைய வாழ்க்கை முறை வந்து பல விதங்களில் மேம்பட்டிருப்பதால் அறிவியல், மதம் இவற்றை எல்லாவற்றையும் இணைத்து இன்று பல புதிய புரிதல்கள் அங்கு உருவாகி வருகின்றன. கீழை மரபையும் நம்மை விட அவங்க நன்றாகவே கற்றுக்கிட்டாங்க. ஜெர்மனியில் வந்து இந்திய இந்து மரபை சார்ந்த நூல்கள் மொழிபெயர்க்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் நமக்கே அவற்றை பற்றி பரவலாக தெரிய வந்தது. இல்லாட்டி அது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு குறிப்பிட்ட தரப்பினருக்குள்ளேயே வந்து புழங்கப்பட்டு வந்தது. அது நுட்பங்கள் வந்து எல்லோராலும் புரிந்து கொள்ளப்படவில்லை. இப்போ இன்று வந்து நாம் அந்த காலகட்டத்தை தான் நோக்கி சென்றுகிட்டு இருக்கோம். நாமும் எப்படி மேலை நாடு மேலை மரபினர் வந்து நம்முடைய மரபின் சாரத்தை உள்வாங்கிக் கொண்டார்களோ, அதே போல் நாம் அவங்க மரபிலிருந்து நமக்கு தேவையானதை கிரகித்து கொள்ளணும். அதன் அடிப்படையில் நம்ம கடவுளை வந்து ஒரு தெய்வமாக வணங்காமல் அவற்றையெல்லாம் உணவியல் கோணத்தில் பார்த்தோம்னா நிறைய கற்றுக்கலாம், நிறைய புரிந்து கொள்ளலாம். உண்மையில் கடவுள் என்பவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆதர்சம் தான் அவர் நம்மளுக்கு. அது குழந்தை வந்து தன்னுடைய அப்பா அம்மாவை பார்த்து தான் வளருது, பெரியவங்களை பார்த்து தான் கற்றுக்குது. நம்ம சொல்லித் தருவதை வந்து கேட்டு வளர்வது கிடையாது. ஏன்னா பார்க்கும்போது அது ஒரு செயல் வந்து அதுதான் உண்மை. நீங்கள் என்ன வேணால் நினைக்கலாம், என்ன வேணால் பேசலாம், ஆனால் செயலை செய்யும்போதும் அது முழுமை கொள்ளும். அப்போ செயலில் தான் உண்மை வெளிப்படும். அப்போ குழந்தைங்க அதை கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க, நம்ம என்ன பேசுகிறோம், என்ன சொல்கிறோம்.
என்ன செய்யறோம், இதெல்லாம். இப்ப நம்ம என்ன செய்யறோம்னு கவனிப்பாங்க. நம்ம சொல்வதற்கும் செயலுக்கும் இடையில வந்து இடைவெளி இருந்ததுன்னா, குழந்தைகள் நம்மள மதிக்க மாட்டாங்க. ஆனா, அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு வீட்டில தான் வந்து இயல்பாக, எளிமையாக இருக்க முடியும். ஒரு வேலைக்கு போறார்னா, வேலைக்கு நல்ல உடை அணிந்து, அங்க போய் நுனி நாக்குல ஆங்கிலம் பேசிக்கிட்டு, இ- ஒரு தன்னை ஒரு வேடத்தில் பொருத்திக்கிட்டு வெளிப்படுத்திக் கொள்ள முடியும். வீட்ல அவரே வந்து பார்த்தீங்கன்னா, லுங்கி கட்டிக்கிட்டு முண்டா பனியன் போட்டுக்கிட்டு இருப்பாரு. இப்ப அந்த குழந்தை பார்ப்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அப்பா, அம்மாவின் அந்த ஷேடோ அவர்கள் வந்து சமூகத்துக்கு காட்டாமல் மறைக்கும் வைக்கு மறைத்து வைக்கும் பகுதிகள் எல்லாத்தையுமே குழந்தைகள் கவனிச்சுக்கிட்டு இருக்கும். அப்படி எதிர்மறை பகுதியை மட்டுமே பார்த்து வளரும் குழந்தைகளுக்கு எப்படி தன் தாய் தந்தை மேல மதிப்பு வரும்? இது நம்முடைய மரபுல எல்லாருக்குமே தெரியும். நாம தனி மனிதர் இல்லாம யாருமே முழுமையானவர்கள் கிடையாது. நம்மை ஆதர்சமாக கொண்டால் நம்முடைய குழந்தைகள் ஒழுங்கா வளராதுன்னு தெரியும். அதன் அடிப்படையில தான் வந்து இந்த கதைகள் போன்றவை உருவாக்கப்பட்டன. இந்திய மரபில் வரும் கடவுள்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கும், மனைவி இருக்கும், குழந்தைகள் இருக்கும். எல்லா விதத்துலயும் அவங்க சாதாரண மனிதர்கள் போல தான் இருப்பாங்க. அவங்க கு- கடவுளே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய கூட்டம் கூட்டமா இருக்கும். ஒரு கல்யாண வீடு மாரி தான் இருக்கு. அப்போ இதுல வந்து நாம நம்மளுக்கு பிடிச்ச ஆதர்சத்த நம்ம தேடி கண்டுபிடிச்சுக்கலாம். ஒரு கல்யாண வீட்டுக்கு போறோம்னா, நம்மளுக்கு மாமாவ பிடிக்கும், பெரியப்பாவ பிடிக்கும், தாத்தாவ பிடிக்கும். எல்லாத்தோடையும் கொஞ்சம் நேரம் செலவிடலாம். அதேபோல நாமளும் ஒவ்வொரு கடவுளை பற்றியும் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு, அதுல நம்மளுக்கு யாரு ரொம்ப பிடிச்சிருக்கோ, எந்த கடவுளின் குணநலன்கள் நம்மளுக்கு ஆதர்சமா தோணுதோ, நாம அவர்களை வந்து கடைப்பிடித்து கொள்ளலாம். அப்போ அதன் அடிப்படையில பார்த்தீங்க அப்படின்னா, கடவுள் என்பதே ஒரு ரோல் மாடல்னு சொல்லலாம். இப்போ அந்த கடவுளை நாம் குறித்து நாம் அறிந்து கொள்வதன் மூலமாக, வாசிப்பதன் மூலமாக, தியானம் செய்வதன் மூலமாக அந்த குணநலன்கள நமக்குள்ள வளர்த்துக்கிறோம். அதன் அடிப்படையில தான் இந்த கதைகள்லாம் சின்ன கதை வயசுலேருந்தே சொல்லி தரப்பட்டு வந்திருக்கு நம்மளுக்கு. ஆனா, இன்று நம்முடைய வாழ்க்கை முறை வேறு. அதையெல்லாம் நம்ம யாரும் கண்டுக்கிறது கிடையாது. பட் குறைந்தபட்சம் இதோடைய பின்னணியில் இருக்கிற உளவியல் நுட்பங்களையாவது நம்ம புரிந்து கொள்ளணும்.
இப்ப இந்த அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா, கடவுள் என்பது ஒரு ரோல் மாடல்னா, கடவுளுக்கெல்லாம் ஒரு ரோல் மாடல் யாருன்னா ராமர். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு நல்ல மனிதன் எப்படி இருப்பான்? நல்ல மகனாக, நல்ல தந்தையாக, நல்ல அண்ணனாக, நல்ல கணவனாக, நல்ல நண்பனாக, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் இல்லையா? அது எல்லாமே வந்து ராமருக்கு பொருந்தும். அதனால தான் ராமர் கோவிலாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நேர் ஆப்போசிட் வந்து கிருஷ்ணரா, அவரை பற்றி தனியாக வேறொரு காணொலியில் பார்க்கலாம். ஆனால் யோசிச்சு பாருங்க, ராமர் வந்து எல்லா விதத்துலேயும் ஒரு மனிதன் இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் வாழணும்னு சொல்ல தகுந்த ஒரு நபர். ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழ்ந்தவர். அது நடைமுறை வாழ்க்கையில் அதெல்லாம் சாத்தியமாங்கிறது வேற விஷயம். பாரு, இப்படி ஒருத்தர் வாழ்ந்திருக்கார், அவர் உண்மையோ பொய்யோ ஒருத்தர் வாழ்ந்திருக்கார் பாருன்னு நம்மளுக்கு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையில் ராமர் என்பவர் அப்படி ஒரு தனி நபர் வாழ்வது எளிது கிடையாது. நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்னா, ராமர் என்பவர் ஒரு ஆளுமை தொகுப்பு. அந்த அதாவது நாம் எல்ல எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி மனிதர் கிடையாது. நமக்குள்ள பல சிற்றாளுமைகள் உண்டு. இப்போ ஒன்றும் கிடையாது. இப்போ இந்த காணொலியை தொடர்ந்து கேட்கலாமா வேண்டாமான்னு உங்களுக்கு ஒரு கேள்வி எழுதுன்னு வைங்க. உடனே மனதுக்குள்ளே அதுக்கு ஆதரவாகவும் எதிராகவும் பல இது ஓடும். என் போய் கேட்டுக்கிட்டு வள வளன்னு பேசிக்கிட்டு போ, வேறு ஏதாவது பார்க்கலாம் அப்படின்னு ஒரு மனம் சொல்லும். இல்லை என்ன தான் சொல்கிறாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு இன்னொன்று சொல்லும். இவ்வளோ நேரம் பேசியே ஒன்றும் புரியலை, இதுக்கு மேலேயும் கேட்டுக்கிட்டு இருக்கணுமான்னு இன்னொரு பகுதி சொல்லும். நம்ம என்ன விஷயத்தை பற்றி சிந்திக்கிறோமோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு விதமான பார்வைகள் நம்முடைய மனம் முன்வைத்து கொண்டே இருக்கும். ஒரு பிரியாணி சாப்பிடலாம் அப்படின்னா எந்த கடையில் பிரியாணி சாப்பிடலாம், எப்போ சாப்பிடலாம், நேரில் போய் சாப்பிடலாமா, ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாமா, வேறு யாரு கூடயாவது சாப்பிட்லாமா, இப்படின்னு நிறைய கேள்விகள் எழும். இப்போ இது எல்லாமே என்ன சொல்லுது அப்படின்னா, நமக்குள்ள வெவ்வேறு பகுதிகள் இருக்குது, சிற்றாளுமைகள் இருக்குன்னு பொருள். அதையெல்லாம் நம்ம தொகுத்து அதையெல்லாம் என்ன சொல்லுது ஒவ்வொன்றையும் கவனித்து அதன் அடிப்படையில் நாம் ஒரு ஆளுமை இதுதான் நான் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறோம். இப்போ அதை போல தான் ராமர்னு நான் சொல்கிறேன். இப்போ அவருக்குள்ளே இருக்கிற சிற்றாளுமைகள் தான் லக்ஷ்மணன், சீதை, ஹனுமன் போன்றவை. இப்போ நான் எப்படி சொல்கிறேன்னா, லட்சுமணனும் சீதையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதின்ம வயது விடலை பையனும் ஒரு பெண்ணும்.
அது நம்ம எல்லோருக்குள்ளேயுமே இருக்கும். கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எல்லோருக்குமே மற்றவர்களை கவரணுங்கிற ஒரு ஆவல் இருக்கும். ஒரு நல்ல உடை அணிந்து கொள்ளணும், பார்க்கறக்கு லட்சணமாக இருக்கணும், ஒரு ஒரு பர்சனாலிட்டியோடு இருக்கணும், நம்மளை சிரித்தாலே மற்றவங்க நம்மளை பார்த்து மயங்கிடணும். இதெல்லாம் வந்து ஒரு விடலை பெண்ணின் மனப்பாங்குன்னு சொல்லலாம். அதே சமயம் இன்னொரு பகுதி வந்து பார்த்திங்கன்னா, நல்லா வேலை செய்யணும், ஒழுங்காக செய்யணும், நாம் செய்யும் செயல்கள் மூலமாக மற்றவர்கள் நம்மளை கவரணும், மற்றவர்களுக்கு ஆதர்சமாக இருக்கணும், ஒரு வழிகாட்டுதலாக இருக்கணும்லாம் தோணும். இது வந்து ஒரு விடலை பையனுடைய மனோபாவம். இன்னொன்று வந்து ஒரு குட்டி பையன் எல்லாவற்றிற்குமே ஏதாவது உதவிட்டு ஏதோ ஒரு விதத்தில் மற்றவர்களுக்கு பயனுள்ளவர்களாக இருக்க முயல்வது, அது வந்து அனுமானின் வடிவம். இது மூணுமே ஒரு அடிப்படையான ஒரு மனநிலை. நம்ம எல்லோருக்குள்ளேயுமே இது இருக்கும், இருக்கணும். நம்ம எல்லோரிடமும் எல்லோ இதை வெளிப்படுத்தி கொள்ள மாட்டோம். இப்போ நம்மளுக்கு பிடித்த ஒருவர் அப்படின்னா அவரிடம் வந்து நம்ம ஒரு விடலை பையனை போலவோ பெண்ணை போலவோ நடந்து கொள்வோம். ஏன்னா அதன் மூலமாக அவருடைய மனதை கவர்வோம், அவருடைய அவருக்கு நாம் மதிப்பு தருவதை அப்படி தான் நம்ம வெளிப்படுத்துவோம். அதே போல் சில சமயம் வந்து இன்னும் நம்மளை ஒரு எளிய தொண்டன் போல, ஒரு சேவகன் போல நம்மளை வெளிப்படுத்தி கொள்வோம். அதிலும் ஒரு மகிழ்ச்சினை நம்ம உணர்வோம். நம்ம குருன்னு ஒரு நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு பெரிய ஒரு மனிதர் அப்படின்னா அவருக்கு சேவை செய்வதற்கோ அவருக்கு பணிவிடை செய்வதற்கோ நாம் தயங்க மாட்டோம். அப் அது ஒரு இயல்பு, அது ஒரு அதில் ஒரு நிறைவும் ஒரு மகிழ்ச்சியும் இருக்குது. அது வந்து அனுமானின் அவருடைய குணநலனின் வெளிப்பாடு. இது மூணுமே நம்மளுக்குள்ளே இருக்கிற வேண்டிய அடிப்படையான ஆளுமைகள்னு நான் சொல்லுவேன். இப்போ ராமருங்கிறது இதை எல்லாவற்றையும் அனுசரித்து தன்னை வெளிப்படுத்தி கொள்ளும் ஒரு வளர்ந்த பக்குவமான மனிதர். இப்போ இந்த மூணையுமே நாம் முழுசாக வளர்த்து எடுக்கலை அப்படின்னா நம்மளை அறியாமல் இது எங்கேயாவது வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போது அலுவலகத்தில் நாம் ஒரு மேலாளராக இருக்கோம், மேனேஜராக இருக்கோம் அப்படின்னா அங்கே வந்து ராமனை போல் நம்ம ஒரு ஆளுமையை நம்ம வெளிப்படுத்த முடியும். அதே சமயம் வீட்டுக்குள்ளே வந்து அந்த ஆளுமையை நம்மளால் வெளிப்படுத்த முடியாது. ஏன்னா அங்கே ஒரு கெத்தை காமிச்சிட்டோம்னா அதுக்கு ஆப்போசிட்டான ஒரு மனநிலையை நாம் வெளிப்படுத்தணும். அப்போ நண்பர்கள்கிட்ட நாம் சிரித்து பேசிட்டு ஒரு கோமாளி மாதிரி நடந்துக்குவோம். அதாவது நண்பர்கள் நம்மளை கவரணும், நம்ம நண்பர்களுக்கு நம்மை பிடிக்கணும்னு நாம் நடந்து கொள்வோம். அப்போ வந்து அந்த வளராத அந்த சீதையின் மனநிலை அங்கே வெளிப்படுதுன்னு சொல்லலாம்.
இல்லை வேற வேலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா நாம் நல்லா வேலை செஞ்சு நம்முடைய மேலாளரை கவர முயல்வோம். அப்போது வந்து அந்த லக்ஷ்மணனோட குணநலன் வெளிப்படுது, இல்லை ஹனுமானோட குணநலன் வெளிப்படுதுன்னு சொல்லலாம். இப்படி ஏதோ ஒரு இடத்துல இது வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். நாம் முழுமையாக நம்மை கவனித்து நாம் உளவியல் ரீதியாக பக்குவம் அடையும் போது தான் நாம் முழு முழுமையான மனிதனாக ஆவோம். அப்படிப்பட்ட முழுமையான மனிதன் தான் ராமன். நாம் அதை நோக்கி செல்லணுங்கிறத நாம் புரிந்து கொள்வது. இது நாம் வெவ்வேறு இடங்கள்ல சில உதாரணங்கள் மூலமாகவும் புரிந்து கொள்ள முடியும். இது வந்து இந்த மாரீசனுடைய கதையை குறிப்பிடும் ஒரு படம். இது கேள்விப்பட்டிருக்கலாம். ராமன் இல்லாத போது ராவணின் மாமன் மாரீசன் வந்து ஒரு மாய மானாக வர்றான். சீதை வந்து அதை பார்த்து ஆசைப்படுறா. லக்ஷ்மணன் வந்து துணைக்கு இருக்கான். சொல்லிட்டு போயிருக்கா ராமன், அண்ணியை விட்டு போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சீதை வந்து அந்த லக்ஷ்மணன்ட்டு அந்த மானை பிடிச்சு தர சொல்கிறா. லக்ஷ்மணன் மறுக்கிறான். உடனே சீதை சொல்கிறா, உங்கள் அண்ணன் இல்லாத போது என்னை அடையலாம்னு நினச்சி தான் நீ திட்டம் போடுறேன்னு அவனை கோபப்ப மூட்டி அந்த மானை பி துரத்திட்டு போக வைக்கிறான். ஸோ அந்த நேரத்தில் தான் ராவணன் வந்து சீதையை கவர்ந்துட்டு போகிறான். இது கதை. இது வந்து தெளிவாக என்ன காட்டுதுன்னு பார்த்தீங்கன்னா, ராமன்கிற ஒரு ஆளுமை, அந்த முடிவெடுக்கும் திறன், அந்த பக்குவமான மனிதன் இல்லாததுனால என்ன நடக்குதுன்ட்டு. லட்சுமணனால் முடிவு எடுக்க முடிய மாட்டேங்குது. சீதை வந்து ஆசைப்பட்டுட்டா. ஆசை வந்துருச்சுன்னா அவ்வளோதான், நம்முடைய மனம் குழம்ப தொடங்கிரும். நம்ம ஆசைப்பட்டது கிடைக்கிற வரைக்கும் நம்ம எதையாவது சொல்லி சமாளித்து ஏதாவது பண்ணுவோம். நம்மளுக்கு நம்மளே கவனிச்சு பாருங்க. திடீர்னு ஒன்று சாப்பிடணும்னு தோணுது அப்படின்னா அதுக்கு என்னவெல்லாம் நம்ம சமாளிப்பு சொல்லுவோம். நம்மளுக்கு ஏற்கனவே சுகர் இருக்கலாம், ஒரு இனிப்பு சாப்பிடணும்னு ஆசை வருதுன்னா என்ன ஒரு நாள் ஆக ஒன்றும் ஆகாது, முழு லட்டு சாப்பிட வேணாம், ஒரு பாதி லட்டை சாப்பிட்டா போதும், மாத்திரை ஒன்று எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம், இப்படின்னு ஏதாவது ஒரு சால்ஜாப்பு சொல்லுவோம். நம்மளுக்கே தெரியும் அது எவ்வளோ முட்டாள்தனம்னு. சர்க்கரைங்கிறது எவ்வளோ பெரிய பிரச்சனை. இப்போ புகை பிடிக்கிறோம், நம்மளுக்கு தெரியும் அது உடல் நலத்துக்கு கெடுதல்ன்ட்டு. ஆனால் எவ்வளோ பேர் அதை புரிஞ்சுக்கிட்டு விடுறோம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த அடிப்படையான நம்முடைய ஆளுமை முழுமையாக வளர்ச்சி அடையாத ஒன்று ஆசைப்படுதுங்கும்போது நம்ம அதை வந்து தெளிவாக முடிவெடுப்பது சிரமம். இப்போ அந்த லக்ஷ்மணனுக்கு அந்த ஆளுமை திறன் கிடையாது. சீதையை வந்து இல்லை அப்படின்னு சொல்ல மு ஏன்னா சொல்லவும் முடியாது. அண்ணி வேற, எப்படி அதிகாரத்தோட சொல்ல முடியும்? இப்போ இது எல்லாமே நம்ம புரிஞ்சிக்கணும். அதான் சொல்ல வர, அந்த கதைகளில் இந்த நுட்பங்களை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நிறைய விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள முடியும்.
அதை போலவே அனுமன் இராமன் இல்லாத போது இலங்கையை எரித்து துவம்சம் பண்ணி, ஸோ இதுதெல்லாம் தான் நடக்கும். ஒரு தலைவன் இல்லை அப்படின்னா எல்லாருமே ஏதாவது கோமாளித்தனம் பண்ணிக்கிட்டு தான் இருப்போம். நம்மளும் யோசிச்சு பாருங்கள், நம்ம வாழ்க்கையே அப்படி தான் இருக்கும். நாம் எல்லோருமே எல்லா சமயத்துலேயும் ஒரு வளர்ந்த மனிதராக, பக்குவமான மனிதராக நம்ம வெளிப்படுத்துகிறோமா? இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு சிரிப்பு வந்தது, அது இயல்பாக வெளியில் வந்தது. இந்த சிரிப்பை வந்து எவ்வளோ பேர் நுட்பமாக கவனித்து எவ்வளோ புரிஞ்சுக்கிறாங்கன்னு நினச்சா ஆச்சரியமாக இருக்குது. நான் இவ்வளோ அறிவுபூர்வமாக ஆழமாக பேசுகிற இந்த வார்த்தைகளெல்லாம் காட்டிலும் நான் இப்போ இடையில சிரிக்கும் சிரிப்பு, நான் என்னுடைய பேச்சின் தொனி, இதையெல்லாம் கவனிக்கப்பவர்கள் இருக்காங்க. அது தவறு கிடையாது. நான் என்னென்னு சொல்ல வரேன்னா, இதை போல தான் ஒவ்வொரு மனிதரும் வெவ்வேறு விதத்தில் வந்து மற்ற மனிதரை, வாழ்க்கையை புரிந்து கொள்கிறோம். நம்ம ஒவ்வொருவருக்குள்ளேயும் பல்வேறு சிற்றாளுமைகள் உண்டு. நம்ம எல்லோருக்குமே அறிவு உண்டு, அனுபவம் உண்டு, ஏதேனும் திறமை உண்டு, புரிந்து கொள்ளும் திறன் உண்டு, புத்திசாலித்தனம் உண்டு. அது நாம் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறோங்கிறது ஒவ்வொரு மனிதருக்கும் வேறுபடும். அந்த வேறுபாடு எப்படி இருக்கும்னா, அந்த சிற்றாளுமைகளை நாம் கையாளும் விதத்தில் இருக்கும். நாம் எப்பவுமே ஒரு பெரிய மனிதன்கிற தோரணையில் உருன்னு உம்முனே இருந்தோம்னா எதையுமே நாம் கற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா கற்றுக்கொள்ளணும் அப்படின்னா நம்மிடம் ஒரு முழுமையற்ற தன்மை இருக்கணும், ஒரு வளரணுங்கிற எண்ணம் இருக்கணும், உந்துதல் இருக்கணும். அப்போது நமக்குள்ள அந்த விடலை பையனோ பெண்ணோ ஒரு சிறுவனோ அதை போன்ற முழுமையான வளர்ச்சி அடையாத ஒரு ஆளுமை இருந்து அந்த ஆளுமையை நம்ம ஏற்றுக்கொண்டாதான் நாம் வளருவோம், கற்றுக்கொள்வோம், தெரிந்து கொள்வோம். இப்போ இதெல்லாமே நாம் புரிந்து கொள்ளலாம். ராமரை வந்து ஸ்ரீராம ஜெயம் சொல்லி தினமும் கும்பிட்டுக்கிட்டு இருந்தோம்னா அப்போது ஆறுதல் உருவாகலாம். அதெல்லாம் ஏன்னா அது நம்ம நீண்ட கால பழக்கம். நம்ம ஆறுதல் தர்றதுங்கிறதுக்காக நம்ம எதை வேணாலும் செய்யலாம். கோவிலுக்கு போகிறோம், சாமி கும்பிடுவது ஆறுதல் தருவது போல் பிரியாணி சாப்பிடுவதும் நம்மளுக்கு ஆறுதல் தருது. இதெல்லாமே பழக்கத்தினால் உருவானது, உண்மையான ஆறுதல் கிடையாது. உண்மையான ஆறுதல் என்பது வலி மிக்கது. ஒரு வலியை நாம் எதிர்கொண்டு, ஒரு துக்கத்தை எதிர்கொண்டு அந்த வலியை தாண்டி நாம் வளரும்போது தான் உண்மையான ஆறுதல் கிடைக்கும், தெளிவு கிடைக்கும், குணப்படுத்துதல் நிகழும். அப்போது நம்மளுக்கு புரிந்து கொள்ளும் திறன் வேண்டும். ராமரை வந்து வெறும் கோவிலுக்கு போய் வணங்கிட்டு இருக்காம உளவியல் கோணத்தில் அணுகணும், புரிந்து கொண்டோம் அப்படின்னா, அதன் அடிப்படையில் ராமாயணத்தை வாசித்தோம் அப்படின்னா அதில் வரும் நிகழ்வுகள், சம்பவங்கள், மனிதர்கள் இவற்றையெல்லாம் புரிந்து கொண்டோம் அப்படின்னா நம்ம பல விதத்தில் நாம் வளர்வதற்கு அது உதவக்கூடும்.
அடிப்படையில் தொன்மங்கள், புராணங்கள் போன்றவற்றோட நோக்கம் இதுதான். ஆனால் நாம் அதையெல்லாம் சரியாக புரிந்து கொள்வதே இல்லை. நம்ம என்ன நினைக்கிறோன்னா, எளிய மனிதர்களுக்கு இதெல்லாம் தெரியாது, புரியாது அப்படிங்கிற எண்ணத்தில் நீ ஸ்ரீராம ஜெயம் சொல்லு, கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கிற மாதிரி எளிமையான தீர்வுகளை தர்றோம். என்னை பொறுத்தவரையில் அந்த காலம் முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி நம்ம பலருக்கும் கல்வி அறிவு இருக்குது, சிந்திக்கும் திறன் இருக்குது. நம்முடைய வாழ்க்கையை தனியாக தானாக நம் விருப்பப்படி வாழணும் அப்படிங்கிற புரிதல் நமக்கு இருக்குது. அப்போது நாம் வெறுமனே கனவு கண்டு கற்பனையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காம நிதர்சனத்தை பார்க்கணும். மனிதர்களாக நம்ம எல்லோரிடமும் ஏதாவது குறை இருக்கும். குறைகள் இல்லாதவன் மனிதன் கிடையாது. இப்போது அந்த குறைகளை நம்ம கவனித்து அதை ஏற்றுக்கொண்டோம்னாலே மெல்ல நம்ம வளரத் தொடங்குவோம். அந்த குறைகளை கவனிக்கும் போதே நம்மாலே ஏற்றுக்கொள்ள முடியாது சில குறைகளை. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளும் போது தான் நம்ம வளருவோம். இல்லாட்டி நம்ம வளர மாட்டோம். குறைகளே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தால் நாம் முட்டாளாக இருப்போம். குறைகளை மட்டுமே கவனிச்சுக்கிட்டு இருந்தால் நாம் மன உறுதியற்று நொய்மையாக இருப்போம். ஸோ குறைகளை கவனிக்கணும், அவற்றிலிருந்து கற்றுக்கொள்ளணும், அவற்றை மேம்படுத்தணும். அதற்குத்தான் வாழ்க்கை. அறுபது வருஷம் எழுபது வருஷம் வாழ்கிறோம் அப்படின்னா அந்த வாழ்க்கையில் நாம் என்ன கற்று கற்றுக்கொண்டோம், என்ன வெளிப்படுத்தியிருக்கோம், என்ன புரிந்து கொண்டோம், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம வாழ்க்கையை இறுதி காலத்தில் நம்ம வாழ்வின் பொருள் என்ன, இவ்வளோ நாளாக வாழ்ந்ததில் நம்ம என்ன செஞ்சோன்னா ஏதாவது சொல்கிறதுக்கு இருக்கணும். அதுதான் ராமாயணத்தில் ராமர் வாழ்க்கையிலேருந்தே நம்ம புரிந்து கொள்ளலாம். அது ஒரு கதைன்னு தான் காமிக்கிறாங்க. அவர்களுக்கு ஏகப்பட்ட சிக்கல்கள் வருது, பிரச்சனைகள் வருது, எதிர்கொண்டு அதை கடந்து வளர்றாங்க. நம்முடைய வாழ்க்கையும் ஒரு ராமாயணம் போன்றது தான். அவ்வளவு ட்ராமாட்டிக்காக இருக்காது, அவ்வளவுதானே ஒழிய கவனித்து பார்த்தா அதே போன்ற சிக்கல்கள், குழப்பங்கள் எல்லாமே நம்மளுக்கு இருக்கும். ஆனால் நாம் நினைக்கிறோம் நம்மளுக்கு லட்சுமணனோ ஹனுமனோ இல்லை, அதனால தான் நம்ம வாழ்க்கை சிரமமாக இருக்குன்னு நாம் நினைக்கிறோம். உண்மையில் அவர்களெல்லாம் நமக்குள்ளே இருக்காங்க. நாம் நம்மளை ராமனாக நினச்சி வாழ கற்றுக்கிட்டோம் அப்படின்னா, இல்லை வாழ விரும்பணும் அப்படின்னா, நமக்குள்ளே இருக்கிற லட்சுமணனையும் சீதையும் அனுமனையும் நாம் புரிந்து கொள்ளணும். அந்த குணநலன்களை அவர்கள் வெளிப்படுத்தும் அந்த மனநிலைகளை நாம் புரிந்து கொண்டு அதை மேம்படுத்தி ஒரு ஆளுமையாக நம்மளை தொகுத்துக்கிட்டோம்னா நாமளும் ஒரு ராமனுக்கு இணையான ஒரு ஆளுமையாக வளர்ந்திருப்போம். அதுதான் இந்த தொன்மங்கள், புராணங்கள், இந்த கடவுள் உருவங்கள் போ பின்னா போன்றவற்றின் பின்னால் இருக்கும் உளவியல். இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை மாறும், மேம்படும். நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.